வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின நிகழ்வில் முன்னெடுக்கப்பட உள்ள புதிய நடைமுறைகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைக்க முடியாது, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு. அரசியலில் அதிக காலம் நீடிக்க விருப்பமில்லை, அர்ச்சுனா ராமநாதன். மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் அஞ்சலி.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வின் போது பொதுமக்கள் பங்கேற்க முடியும் என பொது நிர்வாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சுதந்திர தின நிகழ்வுக்காக 80 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழியிலும் தேசிய கீதம் பாடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தின நிகழ்வில் வாகன அணிவகுப்பு இல்லை. தேசிய கொடியை ஏந்தி செல்வதற்காக விமானப்படையின் 3 உலங்கு வானூர்திகள் மாத்திரமே பயன்படுத்தப்படும். மரியாதை அணிவகுப்பில் பங்கேற்கும் படை வீரர்களின் எண்ணிக்கை 40% குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் முப்படைகள், போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளின் 4421 வீரர்கள் மரியாதை அணிவகுப்பில் பங்கேற்பார் என ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை களுத்துறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது மனைவிகளுக்கு ஏற்கனவே போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்டுள்ள 60 பேர் கொண்ட குழு போதுமானதாக இல்லை என்று முறைப்பாடு செய்தால் பாதுகாப்பு திரும்ப பெறப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுப்பதாக தெரிவித்திருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது மனைவிகளுக்கு சட்டப்படி பொருத்தமான வீடு அல்லது அவர்களின் சம்பளத்தில் 1/3 பங்குக்கு சமமான கொடுப்பனவு மட்டுமே வழங்கப்படுகின்றது என்றும், எனவே அவர்கள் தற்போது வசிக்கும் ஆடம்பரமான அரசாங்க மாளிகைகளை காலி செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். கடந்த செவ்வாய்க்கிழமை தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் மதிப்பீட்டின்படி மஹிந்த ராஜபக்ச தற்போது வசிக்கும் அதே அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டில் வசிக்க விரும்பினால் அவர் மாதாந்தத்துக்கு 4.6 மில்லியன் வாடகை செலுத்த வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். அரசாங்கம் இந்த முடிவை அறிவித்ததிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்சவும் மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஹோமா பிரேமதாசவும் அரசாங்க வீடுகளில் இருந்து வெளியேறிவிட்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு செல்லவில்லை. அதற்காக அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு நன்றியும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உட்பட பல சலுகைகளை அரசியலமைப்பின் விதிகளின்படி குறைக்க முடியாது என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசாரிக்க ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு தற்போது தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் கூறினார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறைக்கப்படுவதை அரசியலமைப்பு சட்டம் தடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் 30,000 சதுர அடி வீட்டுக்கு பதிலாக மற்றொரு வீட்டை வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளதாகவும் கூறினார். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை வெட்டுவதற்கு அரசியலமைப்பு தடையாக இருப்பது தொடர்பில் விசாரிக்க ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உட்பட பல சலுகைகளை அரசியலமைப்பு திருத்தம் இல்லாமல் குறைக்கவோ அல்லது ரத்து செய்யவோ முடியாது என்று குழு கூறியதாக கூறப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை வெட்டுவதற்கான வாய்ப்பு உள்ளதா என்பதை விசாரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த குழுவை நியமித்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் சிறப்பு போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அர்ச்சுனா எம்பி தான் ஒரு வைத்தியர் என்றும் கடந்த காலங்களில் அரசியலில் ஆர்வம் காட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த முறை மக்களுக்காக பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் எனக்கு அரசியல் பிடிக்கவே பிடிக்காது. 38 வருடங்களாக நான் ஒருபோதும் வாக்களித்ததில்லை. இப்போது நான் மக்களுக்காகவே இங்கு வந்துள்ளேன். இதனால் இனிமேல் நான் இங்கு இருக்க மாட்டேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் கட்சியின் முன்னாள் தலைவருமான மாவை சேனாதிராஜா நேற்றைய தினம் இரவு யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்திருந்தார். நரம்பு வெடிப்பு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஈழத்தமிழர்களின் அரசியலில் இவரது பங்களிப்பு மிகவும் காத்திரமாக இருந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இவர் செயற்பாட்டு அரசியலில் இருந்து ஓரளவு ஒதுங்கியிருந்தாலும் தமிழரசு கட்சியின் தலைவராக தொடர்ந்து செயற்பட்டிருந்தார். மாவை சேனாதிராஜா அவரது கடந்து வந்த காலத்தை பற்றி பார்க்கலாம். 1942ஆம் ஆண்டு பிறந்த மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். யாழ் மாவட்டம் மாவட்டபுரத்தில் பிறந்து 1961ஆம் ஆண்டு முதல் அரசியல் போராட்டங்களில் பங்கேற்று வந்தவர். இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் முதலில் பணியாற்றியவர். பின்னர் ஈழத்தமிழர் இளைஞர் கழகத்தின் செயலாளராகவும் பதவி வகித்தவர். ஈழத்தமிழர் அரசியல் போராட்டங்களில் பங்கேற்றதால் அரசாலும் கைது செய்யப்பட்டு 7 ஆண்டுகள் சிறைவாசமும் அனுபவித்தவர் மாவை சேனாதிராஜா. 1980களின் இறுதியில விடுதலை புலிகளுக்கு எதிராக EPRLF TELO இயக்கங்களுடன் இணைந்து செயற்பட்டவர். ஈழத்தமிழர் தலைவர்கள் அமிர்தலிங்கம், நீலன் திருச்செல்வம் படுகொலைக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். தமிழீழ விடுதலை புலிகளால் அனைத்து ஈழத்தமிழர் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராகவும் போட்டியிட்டு வென்றவர். பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளை ஈழத்தமிழரின் ஏக பிரதிநிதி என்ற கோட்பாட்டையும் ஏற்றார். 2014ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக மாவை சேனாதிபதி ராஜா தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக மாவை சேனாதிபதி ராஜாவே செயற்பட்டார். தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுடனும் நெருங்கிய தொடர்புல இருந்தவர்தான் இந்த மாவை சேனாதிராஜா. அவரது மறைவுக்கு சிங்கள, தமிழக, ஈழத்தமிழ் அரசியல் தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றனர். அவரது ஆத்மா சாந்தியடைய நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் செயற்பட்டுள்ளது. இதன்படி 230 ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ வெங்காயத்தின் விலை 220 ரூபாவாகவும், 175 ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பான்மாவின் விலை 165 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை வெங்காயத்தின் விலை 165 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. 240 ரூபாவாக இருந்த சீனி 235 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 288 ரூபாவாக இருந்த சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை 285 ரூபாவாகவும், 210 ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை 209 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள சதோச விற்பனை நிலையங்களில் இந்த தள்ளுபடியை பெற்றுக்கொள்ள முடியும் என முகவர் நிலையம் தெரிவித்துள்ளது. அழகான நாடு புன்னகைக்கும் மக்களினும் எண்ணக்கருவுக்கமைய இன்றைய தினம் சாவகச்சேரியில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேற்படி நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜெகம்பத் கலந்து சிறப்பித்திருந்தார். தொடர்பான உலகச் செய்திகள். வாஷிங்டன் அருகே பயணிகள் விமானத்துடன் அமெரிக்க ராணுவ பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் மோதிய இடத்தில் இருந்து 19 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பயணிகள் விமானத்தில் 60 பயணிகள், 4 ஊழியர்கள் பயணித்துள்ளதுடன் ராணுவ ஹெலிகாப்டரில் 3 வீரர்கள் பயணித்துள்ளனர். இந்த விபத்தில் பயணிகள் விமானம் போடோமாக் நதிக்குள் விழுந்தது. இதைத் தொடர்ந்து அவசர கால மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தை தொடர்ந்து வாஷிங்டன் ரேகன் தேசிய விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தை தொடர்ந்து ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ள 11 பேரின் பெயர் பட்டியலை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. குறித்த பணைய கைதிகள் விரைவில் விடுவிக்கப்பட்டுள்ளதோடு இவர்களில் 8 பேர் இன்று விடுவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியதாவது, இந்த வாரத்தின் 2 நாட்களில் காசாவில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளில் தாய்லாந்து நாட்டை சேர்ந்த 5 பேர் உட்பட 11 பேர் விடுவிக்கப்பட உள்ளார்கள். ஹமாஸ் இதுவரையில் 7 பணைய கைதிகளை விடுவித்துள்ளது. அதற்கு ஈடாக இஸ்ரேலில் இருந்து 290 பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஹமாஸ் சிறைச்சாலையில் இருந்து இன்று விடுவிக்கப்பட வேண்டிய பணைய கைதிகளின் பட்டியல் எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதன்படி 3 இஸ்ரேலியர்கள் மற்றும் 5 தாய்லாந்து நாட்டினர் உட்பட மொத்தமாக 8 பேர் விடுவிக்கப்பட உள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் ஜனவரி 19ஆம் தேதி நடைமுறைக்கு வந்ததால் போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பகுதிக்குள் ஏராளமான உதவிப் பொருட்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியா வீரர் உஸ்மான் கவாஜா தனது முதல் இரட்டை சதத்தினை அடித்துள்ளார். வார்னே முரளிதரன் கிண்ண தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி காலியில் நேற்றைய தினம் தொடங்கியது. நாணய சுழற்சியில் வென்ற ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் ஸ்மித் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தார். தற்போது ஆஸ்திரேலிய அணி உணவு இடைவெளி வரையில் 475 ஓட்டங்களை பெற்று வலுவான நிலையில் உள்ளது. கவாஜா 204, இங்கிலீஷ் 44 ஓட்டங்களுடன் விளையாடி வருகின்றார்கள். தொடக்கம் முதலே சிறப்பாக ஆடி வரும் உஸ்மான் கவாஜா தனது முதல் இரட்டை சதத்தினை அடித்து அசத்தியுள்ளார். 298 பந்துகளில் 204 ஓட்டங்கள் எடுத்து சிறப்பாக விளையாடி வருகிறார் கவாஜா. ஆஸ்திரேலிய அணி 114 ஓவர் முடிவில் 475க்கு 3 ஓட்டங்கள் எடுத்துள்ளது. பார்டர் கவாஸ்கர் கிண்ண தொடரின் தொடர்ச்சியாக பூம்ரா ஆட்டமிழந்த கவாஜா இலங்கை தொடரில் மிகவும் அசத்தலாக விளையாடி வருகிறார்.
இதற்கு முன்பாக தென்னாப்பிரிக்காவுடன் 195 ஓட்டங்கள் அடித்ததே கவாஜாவின் அதிகபட்ச டெஸ்ட் ஓட்டங்களாக இருந்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.